பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்யங்கர காளி திருக்கோவிலில் உலக யாவரின் நலனுக்காக சுயப்பாய் உருவான இந்த திருக்கோவிலில் சுயம்பு ஸ்ரீ மகா பிரத்யங்கிர காளிக்கு உலகிலேயே மிக புதுமையான முறையிலும் எங்கும் கண்டிராத வகையிலும் சாஸ்திர முறைப்படி பூமிக்கு அடியில் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்யங்கிர காளிக்கு பாதாளத்தில் கருவறை அமைக்கப்பட்டுள்ளதோடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ராஜகோபுரமாக கருவறை அமைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்யங்கர காளி திருக்கோவிலில் வருகின்ற 27-ம் தேதி புதன்கிழமை அன்று காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் நடைபெறும் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு பக்த கோடி மக்கள் யாவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அன்னையின் அருளாசி பெற்று வளமோடு வாழ ஸ்ரீ மங்கள மகா பிரத்யங்கிர காளி பீடம் ட்ரஸ்ட் மற்றும் திருக்கோவில் நிறுவனர் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்யங்கிர காளி உபசகர் ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் அழைக்கிறார். வாரேர்.